அப்படி செய்திகள் மனையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விவசாய நிலங்களை பதிய மறுக்கக்கூடாது கூடாது என சார் பதிவாளர்களுக்கு அரசு புதிய உத்தரவு செய்தியை விரிவாக காண்போம் மனையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் சாலையை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய மறுக்கக்கூடாது கூடாது என சார் பதிவாளர்களுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் சார் பதிவாளர்களுக்கு பிறப்பித்துள்ள உத்தரவு மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவதில் உயர்நீதிமன்றம் சில உத்தரவுகளை பிறப்பித்தது இதை பெரும்பாலான சார் பதிவாளர்கள் செயல்படுவதாக புகார்கள் வருகின்றன சொத்துக்கள் பரிமாற்றம் செய்ய தெரிவித்து யாராவது மனு கொடுத்தால் அதை ஏற்று பதிவு கோரும் பத்திரத்தை நிராகரிக்க கூடாது மனுவில் ஆவணங்கள் முழுமையாக உள்ளதா என்று ஆய்வு செய்ய வேண்டும் தடை மனு கொடுக்குவருக்கு குறிப்பிட்ட சொத்தில் உரிமை கோரவும் ஆட்சேபம் தெரிவிக்கவும் சட்டப்பூர்வ ஆதாரம் உள்ளதா என்றும் பார்க்க வேண்டும் உரிய திருப்தி ஏற்படாத நிலையில் பத்திரங்களை நிராகரிக்க கூடாது சொத்தின் மதிப்பு குறைவாக குறிப்பிடப்பட்டிருந்தால் உரிய விசாரணை நடத்தி நாற்பத்தி ஏழு ஏ விதிப்படி மேல்முறையீட்டு ஆய்வுக்கு அனுப்ப வேண்டும் அதை விடுத்து வழிகாட்டி மதிப்பை விட குறைவான மதிப்பு குறிப்பிடப்பட்டுள்ளது என்று கூறி இந்த பத்திரத்தை நிராகரிக்க கூடாது கடையின் மூழ்கிய சொத்துக்களை கடைகள் சட்டத்தின்படி வங்கிகள் ஏலம் பெறுகின்றன இதை ஏலத்தின் எடுப்பவருக்கு விற்பனை சான்றிதழ் வழங்கப்படுகிறது இதுபோன்ற விற்பனை சான்றிதழை பதிவு செய்ய மறுக்கக்கூடாது கூடாது பதிவு மறுப்பதாக புகார் வந்தால் சார் பதிவாளர் மீது கடும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் பதிப்பு வரும் சொத்துக்கு பட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்கள் முறையாக என்று பார்க்க வேண்டும் அதே நேரம் ஆவணங்களின் உண்மை தருவி சரிபார்க்க வேண்டும் என்று கூறி பத்திரத்தை நிராகரிக்க கூடாது வருவாய் ஆவணங்களான பட்டா உள்ளிட்ட விஷயங்களை சரிபார்க்க வேண்டும் பொதுமக்களை அலை கழிக்க கூடாது விவசாய நிலங்களை மனைப்பிரிவாக பதிவு செய்யக்கூடாது ஆனால் குறைந்த பரப்பளவு விவசாய நிலங்களை விவசாய நிலமாக விற்க வாங்க தடையில்லை சாலையை ஒட்டியுள்ளது என்று கூறி குறைந்த பரப்பளவை கைமாறும் விவசாய நிலங்களை பதிவு செய்ய மறுக்கக்கூடாது கூடாது இந்த விஷயங்களில் சார் பதிவாளர்கள் முறையாக செயல்படுவதை மாவட்ட பதிவாளர்கள் டிஐஜிகள் உறுதி செய்யவிடும் என்று உத்தரவில் கூறப்பட்டுள்ளது நண்பர்களை இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலது படத்தில் உள்ள கிளிக் செய்யவும்